இந்த வந்துட்டான்ல என் செல்லக்குட்டி அப்படின்னு அன்அப்போஸ்ட் சேர்மேனா ICCக்கு செலக்ட் ஆயிருக்காப்ல நம்முடைய தலைவன் JAY SHAH. ஐயா வணக்கம் ஐயா, Boys and girls, members guy from Bala. Jay Shah அவர்கள் வந்துட்டு இந்தியாவின் இல்ல இந்த உலகின் மிக சிறந்த ஒரு கிரிக்கெட் அனுபவசாலி வீரர். இந்த கிரிக்கெட்டை வந்து சரியா புரிஞ்சு ரத்தத்திலேயே ஊர்ன ஒரு மனிதர், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பட் ஆனா அவர் BCCயோடய நின்றக்கூடாது. அவருடைய இந்த தொண்டு அப்படிங்கிறது வந்து உலக லெவல்ல போகணும், ICCக்கு போகணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய கனவு, ஆசை. கிரிக்கெட்டை வந்துட்டு ஒரு எப்படி சொல்றது, கிரிக்கெட்டை வந்து ஒவ்வொரு அணுவுலையும் ஒவ்வொரு இதுலயும் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அவர். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் ICC chairman ஆனதுல இன்னைக்கு INDIA முழுக்க எல்லாருக்கும் மகிழ்ச்சி. இப்ப கூட உங்களுக்கு வெடி சத்தம் கேட்டுட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். என் தெருவெல்லாம் ஃபுல் வெடி, சரவெடி. நான் அது தீபாவளியை ப்ரீபான் பண்ணிட்டாங்களான்னு நினைச்சேன். பட் இல்ல, தலைவன் அவர் வந்துட்டு இன்னைக்கு செலக்ட் ஆனதுனால நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா சரவெடி எங்கும், ஏற்கனவே எனக்கு காதெல்லாம் வலிக்குதுனால பேசவே முடியல, அந்த அளவுக்கு வந்து சரவெடி வெடிச்சிட்டு இருக்குது. இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவர் தான் வந்துட்டு the youngest ever ICC chairman இது வரைக்கும் பாத்தீங்கன்னா, அதாவது 35 வயதுலயே ICC உடைய சேர்மனா அவர் ஆயிருக்கிறாரு. 35? டேய் 50 வயசு ஆகுற அந்த ஆளுக்குன்னு எவனாவது சொன்னீங்கன்னா வெளுத்துருவேன். என் தலைவன் ஏதோ கொஞ்சம் வந்து பாக்குறது கொஞ்சம் முத்திர மூஞ்சா இருக்கிறாப்புலங்கிறதுக்காக அவரை அப்படிலாம் சொல்லக்கூடாது. Is just 35. Okay, so அவர் வந்துட்டு ஒரு 35 வயதுடைய ஒரு மிக எளிமையான, இளமையான, ரொம்ப சாதாரண குடும்பத்திலிருந்து வர ஒரு சாதாரண எளிய மனிதன் அவர். ஸோ BCCயுடைய செக்ரட்டரியா இருக்கிற இவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நவம்பர் மாசம் முடிய போற ICCயுடைய கரண்ட் சேர்மேனுடைய இடத்துல போய் உட்கார போறார் நவம்பர் மாசத்துல. ஆகஸ்ட் 27ஆம் தேதி நேற்று நடந்த இந்த நாமினேஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா அன்அப்போஸ்டா என் தலைவன் வந்துட்டு செலக்ட் ஆயிருக்காப்புல. என்னடா யாராவது வரீங்களா போட்டிக்கு? கிழிஞ்சது போ, எல்லாரும் போர்ட் ஆஃப் டைரக்டர் போர்டில் இருக்கிற ஒவ்வொரு பேரோட ஓட்டும் உனக்கு தான் உழுவ போகுதுன்றது ஊருக்கே தெரியும், நான் எதுக்கு போட்டிக்கு வரேன் அப்படின்னு பயந்து சில்லறையா சிதறி ஓடிவிட்டாங்க பூரா பழும். ஸோ அதனால வந்துட்டு ஒரே நாமினி தான், நாமினேஷனை தாக்கல் பண்ணதே என் தலைவன் தான், வேற எவனும் தாக்குதல் பண்ணல அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சம்பவம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை பத்தி கேட்ட உடனே என் தலைவன் வந்துட்டு ஷா என்ன சொல்லியிருக்காப்ல அப்படின்னா, I am humbled with the nomination as the chair of the International Cricket Council and committed to working closely with the ICC team and our member nations to forward to globalize cricket. அதாவது இந்த இங்கிலீஷ்ல இவ்வளவு வேகமா அவர் பேசியிருக்க மாட்டாரு, அவர் எழுத்து கூட்டி கூட்டி படிச்சிருப்பாரு. அதை நான் கொஞ்சம் வேகமா படிச்சேன், நம்ம வீடியோ வேகமா போகணுன்றதுக்காக. என்ன அவர் சொன்னாருங்கிறத தமிழ்ல சொல்றேன் கேளுங்க. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது, நான் வந்து ICC உடைய சேர்மனாக நாமினேட் செய்யப்பட்டதற்கு. நான் இந்த ICC டீமுடையும் எல்லா உலக நாடுகளோடும் ஒன்று சேர்ந்து கண்டிப்பாக நல்லாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் தலைவன் வந்து போயிட்டாப்புல. முக்கியமா வந்து உலக கிரிக்கெட்டை நான் மிக சிறந்த அளவுக்கு எடுத்து செல்வேன். மார்ச்ல என் தலைவன் டோர்னமெண்ட் நடத்தினாலும் முடிவு ஆச்சரியப்படுறது கிடையாது. இலான் மஸ்கோட ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு deal, paid partnership with Elon Musk ICC ஒரு ட்வீட் போடும். என்னன்னு பாத்தீங்கன்னா நேரா பிளேயர்ஸ்லாம் ஏறி ராக்கெட்ல போய்க்கிருப்பாங்க. எங்கடா போறீங்க? மார்ச்ல கிரிக்கெட் ஆட போறோம்டா பாய் அப்படின்ட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தலைவன் கிரிக்கெட்டை உண்மையாவே வேற அளவுக்கு எடுத்துட்டு போறதுன்னா உண்மையாவே வேற அளவுக்கு தான் எடுத்துட்டு போவார். அது வந்து அந்த பேச்சுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதனால வந்து அடுத்த ஒரு சில வருடங்களுக்கு ICC நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு எண்ணமும் நமக்கு எல்லாருக்குமே இப்போ ஏற்கனவே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கிரிக்கெட்டை வந்து பாதுகாக்கிறதுக்கான பாதுகாவலன் வந்து விட்டார் அப்படிங்கிற இந்த ஒரு நல்ல செய்தியோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஒலிம்பிக்ஸ்ல நடக்க போற இந்த 2028 ஒலிம்பிக்ஸ் லாஸ் ஏஞ்சல்ஸ் நடக்க போகுது இல்லையா? ஸோ அதுக்கு வந்து எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அந்த கிரிக்கெட் உலக வந்து எப்படி அந்த ஒலிம்பிக்ஸ் உலகத்துக்குள்ள எடுத்துட்டு போக போறார் என் தலைவன் JAY SHAH, அவருடைய இந்த கிரிக்கெட் இது இருக்குல்ல, ஒரு திறமை இருக்குல்ல, அதனால அவர் அந்த அறிவு, அந்த நுண்ணறிவை கொண்டு அவர் எப்படிலாம் அதை கொண்டு போக போறாரு, எப்படி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கிரிக்கெட் நகர போகுதுங்கிறத பாக்குறதுக்கு உங்களை போல நானும் வந்து ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கிறேன். நீங்க சொல்லுங்க, கிரிக்கெட் அட்மினிஸ்ட்ரேஷனை குஜராத் ஸ்டேட்ல ஆரம்பிச்ச 2009ல அவர் அங்கிருந்து ஒரு BCCI செக்ரட்டரியா ஆகி 2019ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 5 வருட காலங்களாக BCCI செக்ரட்டரியா இருந்து அங்கிருந்து இன்னைக்கு ICC செக்யூரிட்டியா இருக்கக்கூடிய செக்யூரிட்டில இருந்து ஆரம்பிச்சு பெரிய இடங்களுக்கு இருக்கிற வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு மனிதராக அவர் வந்து இன்னைக்கு மாறி இருக்கிறாருங்கிறத வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல. இன்னொரு சூப்பரான வீடியோல நான் உங்களை வந்து பாக்குறேன். அது வரை உங்களது விருது உங்கள் பாலா. Okay, bye.